வீட்டில் மிஷின் வைக்கக்கூடாது, வீட்டில் மிஷின் வைக்கக்கூடாது அப்படின்னு அப்படி ஒரு விஷயமும் கிடையாது அப்படிங்கிறத நிறைய ஜோதிடர்களே சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? அப்படி ஒன்று இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது நான் ராஜநாடி பார்த்திபன் சார் வந்து அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் சூப்பராக ஒரு விஷயம் சொன்னார். குருஜின்னு பேர் வச்சா தன்னை கடவுள்னு நினச்சிப்பாங்க போல இருக்கு அப்படின்னு. அது அவர் வந்து இது கண்டனம் தெரிவித்தார், இப்படி சொல்லக்கூடாதுங்கிறத.
ஒண்ணு எதையாச்சும் ஒண்ணு வாங்கி வச்சா கோடீஸ்வரன் ஆகலாம்னு சொல்லி மக்களை குழப்புறீங்க. ஒண்ணு வீட்டுல தான் தூக்கி வெளியே விடாதான் காரணம் சொல்றீங்க. ரெண்டையும் சொன்னா மக்கள் என்ன செய்வான்? சரிங்களா? அப்ப டம்ளர்ல தண்ணி குடிக்காத, டிவோர்ஸ் ஆயினா என்ன கையில குடிப்பான், இல்ல மோண்டா குடிப்பான் அப்படின்ற மாதிரி எதையாச்சும் ஒண்ணு சொல்றீங்க இல்லைங்களா? நான் சொல்றது அந்த பர்டிகுலர் நபர் நீங்க போய் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னால எதையாச்சும் ஒண்ணு செய்யுங்க காசு வரும்னு சொல்லுவார். இல்ல இதை செய்யாதீங்க, வீட்டுல செஞ்சு தூக்கி போடுங்க வெளியே காசு வரும்னு சொல்றாரு. அப்ப அவரை பொறுத்தளவுக்கு ஒண்ணு செஞ்சுக்கிறத செய்யாதீங்கிறாரு, செய்யாத செய்யுங்கிறாரு. இது வந்து அவரே ஃபண்டமெண்டலி குழப்பத்தில் இருக்கிறாரு அப்படின்னு அர்த்தம். இன்னொரு விஷயம் இதுல என்ன சிக்கல்னா, நான் ஜோசி மட்டும் பார்த்தீங்கன்னா பிரச்சனை இல்லைங்க. என்ன ஒரு 4 பேர் குருஜின்னு கூப்பிட ஆரம்பிச்சா நான் வந்து கடவுளாயிடுறேன். என்னையும் குருஜி தான் கூப்பிடுறாங்க. நான் சரி காமெடியா நினைச்சிட்டு போறேன், சீரியஸா நினைச்சு வச்சுக்கோங்க. நான் என்னையும் வந்து நிறைய பேர் என்னுடைய ஸ்டூடெண்ட் ஒரு 2000 பேர் இருக்காங்க, அதுல ஒரு 500 பேர் ஆச்சு குருஜி தான் கூப்பிடுறாங்க, ஃபோன் பண்ற குருஜி தான் பேசுறாங்க. அதை நான் வந்து சீரியஸாவே நான் குருஜின்ற மாதிரி நான் ஏதோ கடவுளுடைய அவதாரம் மாதிரி எடுத்துக்கிட்டு சீரியஸாவே மனசுக்குள்ள போட்டு நம்ம குருஜி ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எதையா சொல்லக்கூடாது.
அதே போல் சிம்மா சார் சொன்னார், அவரும் வந்து கண்டனமாக தான் இது அப்படி சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கிறத சொன்னார்.
ஸோ அடுத்தது என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஹஸ்பண்டோடைய ஹெல்த் கெட்டு போகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்னும் ஒரு படி மேலே ஹஸ்பண்ட் உயிருக்கே இதுவாயிடும், ஆபத்தாயிடும், கண்டத்தை கொடுக்கும் அப்படின்ற லெவலுக்கெல்லாம் சொல்லியிருக்காரு. ரைட். அப்போ ஒரு ஜாதகம் ஒருத்தர் பிறக்கிறாரு, பிறந்த உடனே நம்ம அந்த ஜாதகத்தை பார்த்தா தெரிஞ்சிடும் எவ்வளோ நாள் ஆயுள் இருக்கு, 70 வயசா, 70 வயசா தாண்டுவாரா, 65 வயசா, இல்லை 30-40 வயசுலேயே போய் சேர்ந்துருவாரா அப்படின்னு சொல்றது ஜாதகம். ஸோ அப்போ இந்த ஜாதகத்தையே மாற்றி அமைக்கக்கூடியது அந்த லெவலுக்கு சக்தி வாய்ந்தது நம்ம வீட்டில் இருக்கிற டெய்லர் மிஷின் அப்படின்றது தான் அவர் சொல்றாரு. இது என்ன புது கதையா இருக்கு?